செல்லல்லாஹு அழகி செல்லம் அவர்களது காலத்தில் பனு முஸ்தலக் என்கின்ற கொத்திரம் தங்களுக்கு எதிராக போர் செய்வதற்கான திட்டமொன்றை வகுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது அவர்கள் எங்களை தாக்க மதீனாவிற்கு வருவதற்கு முன் அவர்களை சந்திக்க நாங்களே சென்று விடுவோம் என்ற முடிவுக்கு ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்கள் வருகிறார்கள் முருசியவ் என்கின்ற ஊரில்தான் பனு முஸ்தலக் என்கின்ற கோத்திரத்தினர் தங்கியிருக்கிறார்கள் அவர்களை சந்திக்க அந்த ஊருக்கு செல்ல வேண்டுமானால் ஒன்பது நாட்கள் மதீனாவிலிருந்து பயணம் செய்ய வேண்டும் போர்ப்படையை ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்கள் தயார் செய்கிறார்கள் பயணங்களின் போதோ தன்னுடைய மனைவிமார்களில் யாராவது ஒருவரை அழைத்துச் செல்லும் வளமை ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்களிடம் இருந்தது அந்த நேரத்தில் இருந்த ஒன்பது மனைவிமார்களின் பெயர்களும் துண்டு சீட்டில் எழுதி போடப்பட்டு ஆயிஷா ருதயல்லாஹூ அன்ஹா அவர்களின் பெயருள்ள சீட்டே தேர்ந்தெடுக்கப்படுகிறது அதன் காரணமாக ரசூலுல்லாஹி சல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்களோடு அந்த பயணத்தில் ஆயிஷா ருதயல்லாஹூ அன்ஹா அவர்கள் செல்கிறார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்கள் சென்று பனு முஸ்தலக்கோடு போரிட்டு அந்த போரில் அல்லாஹு தாலா வெற்றியையும் கொடுத்து விடுகிறார் மீண்டும் மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் இரவு நேரம் என்பதனால் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்வதற்கான தேவை ஏற்படுகிறது ரசூலுல்லாஹி செல்லாஹூ செல்லம் அவர்கள் அடையுடன் ஓரிடத்தில் ஓய்வெடுக்கிறார்கள் அந்த நேரத்தில் ஹிஜாப் கடமையாக்கப்பட்டிருந்ததன் காரணமாக பல்லக்கு போன்ற ஒரு பெட்டியில் ஒட்டகத்தின் மீது வைத்துதான் ஆயிஷா ருதி அன்ஹா அவர்கள் எடுத்து வரப்பட்டிருந்தார்கள் அந்த பெட்டியை தூக்கி ஒட்டகத்தின் மீது வைக்கும் நபர்களுக்கு உள்ளே ஆயிஷா ருதி அன்ஹா அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதனை அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மெலிந்த உடலுடன் இடை குறைந்தவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹூ அலஹிவ செல்லம் அவர்கள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் அதே சந்தர்ப்பத்தில் இயற்கை தேவையை நிறைவேற்றுவதற்கான அவசியம் ஆயிஷா ருதயல்லாஹூ அன்ஹா அவர்களுக்கு ஏற்படுகிறது அதனால் அந்த பாலைவனத்திலிருந்து மக்கள் பார்வையை விட்டும் கொஞ்சம் தூரமான பகுதிக்கு சென்று தன்னுடைய இயற்கை தேவைகளை முடித்துவிட்டு மீண்டும் படையிருக்கும் இடத்திற்கு வருகிறார் வந்தவர்கள் தன்னுடைய கழுத்தில் ஏதோ குறைந்திருப்பதை உணர்ந்து கழுத்தை தொட்டு பார்க்கிறார்கள் அப்போதுதான் தன்னுடைய சகோதரி அஸ்மாரதியாஹூ அன்ஹா அவர்கள் கொடுத்திருந்த யமன் நாட்டு முத்தால் ஆன மாலை தன்னுடைய கழுத்திலிருந்து விழுந்து விட்டதை அறிகிறார்கள் மீண்டும் இயற்கை தேவையை நிறைவேற்றச் சென்ற இடத்திற்கு ஓடி செல்கிறார்கள் மாலையை தேடுகிறார்கள் இரவு நேரம் என்பதனால் மிக நீண்ட நேர தேடலுக்கு பிறகு அந்த மாலை கிடைக்கிறது கிடைத்த மாலையுடன் இருந்த இடத்திற்கு மீண்டும் வருகிறார்கள் வந்தவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி படையுடன் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள் அந்த பெட்டிக்குள் ஆயிஷா ருதி அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் பெட்டி ஒட்டகத்தின் மீது தூக்கி வைக்கப்பட்டு ஒட்டகமும் சென்று விட்டது ஆயிஷா ருதி அல்லாஹோ அன்ஹா அவர்கள் யார் மீதும் குற்றப்படவும் தடமாறவுமில்லை தவறு என் மீதுதான் போன நபி அவர்கள் நான் இல்லை என்பதனை அறிந்து மீண்டும் இதே இடத்திற்கு தேடி வருவார்கள் என்று எண்ணி அதே இடத்திலேயே அமர்ந்து காத்திருக்கிறார்கள் காத்திருந்த ஆயிஷா ருதி அல்லாஹோ அன்ஹா அவர்கள் பிரயான களைப்பில் அயர்ந்து தூங்கி விடுகிறார்கள் அதே நிலையில் விடிந்தும் விடுகிறது ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அடகிவ செல்லம் அவர்களின் படையில் பின்னால் வரக்கூடிய சஹாபி யாராவது பொருட்களை தவறவிட்டிருந்தால் கவனித்து அதனை எடுத்து வருவதற்காக நியமிக்கப்பட்டிருந்தவர்தான் அவர்கள் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து பார்க்கிறார்கள் கருத்த உடையுடன் ஒரு உருவம் பெண் உருவம் படுத்திருப்பதை காண்கிறார்கள் உடனே ஓ என்று சப்தமிடுகிறார்கள் ஆயிஷா ருதியாஹு அன்ஹா அவர்கள் அந்த சப்தத்தை கேட்டு எழுந்து விடுகிறார்கள் ஹியாப்புடைய சட்டத்திற்கு முன் ஆயிஷா ருதியல்லாஹு அன்ஹா அவர்களை சஃப்பான் பின் மாத்தல் ருதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டு அதனால் அது ஆயிஷா ருதியல்லாஹு அன்ஹா தான் என்று அடையாளம் கண்டுகொள்கிறார் உடனே ஒட்டகத்தை பணித்து அதில் ஆயிஷா ருதியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏற்றி அந்த ஒட்டகத்திற்கு பின்னால் சஃபான் பின் மாத்தல் ருதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து வருகிறார் இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவே இல்லை இப்படியே பயணித்த இருவரும் இறுதியில் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களும் படையினரும் தங்கியிருந்த ஓரிடத்திற்கு பகல் நேரத்தில் வந்து சேர்கிறார்கள் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கிறார்கள் அங்கிருந்துதான் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் பெரும் ஒரு இறை சோதனை ஆரம்பமாகிறது இருவரும் அந்த படையோடு வந்து சேர்ந்த நேரத்தில் நபி அவர்களோடு இருந்தது சஹாபாக்கள் மட்டுமல்ல நயவஞ்சர்களும் தான் அந்த இடத்தில் முனாஃபிக்குகளும் தான் சஹாபாக்களோடு கலந்திருந்தார்கள் அந்த படையோடு முஸ்லிம்கள் போல் வேடமிட்டு தங்கியிருந்த முனாஃபிக்குகளின் தலைவன் அப்துல்லாஹிபனு உபயிபுனு சலூலுக்கும் அவனோடு சேர்ந்திருந்த சிலருக்கும் இந்த விடயம் பெரும் தீனியாகி போய்விடுகிறது விடயத்தை வேறு விதமாக திசை திருப்பி விடுகிறார்கள் நேற்றிரவு காணாமல் போன ஆயிஷாவும் சஃப்வான் பின் முஅத்தலும் இப்போது வந்து சேர்ந்திருக்கிறார்கள் ஓர் இரவு முழுதும் இருவரும் ஒன்றாக தங்கியிருக்கிறார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி என்று கூட பார்க்காமல் அந்த விடயத்தை மதீனா முழுதும் வேறு விதமாக வர்ணித்து பேச ஆரம்பித்து விடுகிறார்கள் வெளியே பேசப்பட்டு வரும் எந்த ஒரு செய்தியும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியாது நெடுதூரப் பயணம் சென்று வந்ததால் ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார் இந்த ஹதிசை அறிவிக்கும் ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் எப்போதும் என்னோடு நெருக்கமாகவும் இரக்கமாகவும் நடந்து கொள்ளும் ரசுல்லாஹி செல்லல்லாஹு அழிவு செல்லும் அவர்களின் நடத்தையில் அந்த நாட்களில் சில மாற்றங்கள் தெரிந்தது மற்ற மனைவிமார்களை விட என்னை அதிகம் பேசித்தர சுலுல்லாஹி செல்லல்லாஹு அலகிவு செல்லும் அவர்கள் நான் ஹைலோடு இருக்கும் காலத்திலும் என்னுடைய மடியில் படுத்துக்கொண்டே குரு ஆணை ஓதுவார்கள் நான் வாய் வைத்து கடித்த இறைச்சி துண்டை அதே இடத்தில் வாய் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவார்கள் இப்படி என்னோடு நெருக்கமாக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்களில் நான் நோயுற்று இருந்தும் கூட என்னிடத்தில் வந்து ஆயிஷா எப்படி இருக்கிறாய் உன்னுடைய நோய் இப்போது எப்படி என்று மட்டும் கேட்டுவிட்டு சென்று விடுவார்கள் இதுவே எனக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் மதீனா முழுவதும் என்னை பற்றி அவதூறு பேசப்பட்டு வரும் செய்தி எதுவுமே அல்லாஹின் மீது ஆணையாக எனக்கு தெரியாது தன்னை பற்றி வெளியில் பேசப்பட்டு கொண்டிருப்பதே தெரியாத அளவு உள்ளே ஒழுக்கமாக வாழ்ந்த ஆயிஷாரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் மீதுதான் இவ்வளவு பெரிய அவதூறு பேசப்பட்டிருக்கிறது சுபகானம்மா இதே நிலையிலேயே ஒரு மாதம் கடந்து விடுகிறது வெளியில் இதே பேச்சும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஒரு நாள் இரவு நேரம் கடும் குளிர்மையான காலப்பகுதி என்பதனால் கம்பளி போர்வையினால் ஆயிஷா ஆயிஷாஹோ அன்ஹா அவர்கள் இருக்க போர்த்தி நோயுடன் அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் உம்மு மிஸ்தஹ் என்கின்ற பெண்மணி வந்து இயற்கை தேவைக்கு செல்வதற்காக ஆயிஷா ருதி அன்ஹ அன்ஹா அவர்களை அழைக்கிறார்கள் ஆயிஷா ருதி அன்ஹ அன்ஹா அவர்களும் அவர்களோடு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் இயற்கை தேவையை நிறைவேற்ற வேண்டுமானால் பெண்கள் மதீனாவை விட்டு சற்று தொலைவான பகுதிக்கு சென்று வருவார்கள் அப்போது வீடுகளுக்கு பக்கத்தில் கழிவறை வசதிகள் செய்யப்படவில்லை இருவரும் எதிர்ப்பு பேசாமல் நடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள் இடைவழியில் போர்வை காலோடு சிக்குண்டு ஆயிஷா அவர்கள் விளப்பாக்கிறார்கள் உடனே உம்மு மிஸ்தஹ் என்கின்ற பெண்மணி மிஸ்தஹ் நாசமாகட்டும் என்ற வார்த்தையை பாவித்து விடுகிறார் அந்த வார்த்தையை கேட்டவுடன் அவர்கள் தாயே மிஸ்தகை ஏன் திட்டுகிறீர்கள் உங்கள் மகன் அல்லவா பதிலில் கலந்து கொண்ட சஹாபி அல்லவா அவரை ஏன் நீங்கள் சவிக்கிறீர்கள் என்று கேட்க தாயே உமக்கு வெளியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது சரியா மிஸ்தக என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற விடயத்தை நீங்கள் கேள்விப்படவில்லையா மதீனா முழுதும் உங்களையும் சஃப்வானின் இணைத்து இந்த ஊர் மக்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம் இதுவரை உங்கள் காதில் எட்டவில்லையா என்று கேட்டு ஆயிஷா அல்லோ அன்ஹா அவர்கள் அதிர்ந்து போகிறார்கள் ஆயிஷா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நிகழ்விற்கு பிறகு என்னுடைய நோய் இரட்டிப்பாக மாறியது என்னுடைய இதயம் வெடித்து போல் இருந்தது ஸல்லல்லாஹு அழகி செல்லும் அவர்கள் ஏன் என்னை விட்டு விலகி நடக்கிறார்கள் என்ற விடயம் அப்போதுதான் புரிந்தது என்னுடைய தேவையை நிறைவேற்றிவிட்டு வந்த பிறகும் என்னை பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் விடயம் உண்மையா என்பதனை அறியாமல் என்னால் இருக்க முடியவில்லை அழகி செல்லம் அவர்களிடம் சென்று என்னுடைய வீட்டிற்கு சென்று வர அனுமதி கேட்டு என்னுடைய தாயிடத்தில் வந்தேன் வெளியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் விடயம் உண்மையா என்று என்னுடைய தாயிடத்தில் விசாரித்தேன் ஆம் ஆயிஷா உண்மைதான் ஆனால் கவலை கொள்ளாதே என்று பல ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார்கள் ஆனாலும் என்னுடைய மனதை எதை கேட்டும் அமைதியடையவில்லை என்னை பற்றியா மக்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணும் போதெல்லாம் இருதயம் வெடித்து விடும்போல் இருந்தது இரண்டு பகல் ஓரிரவு தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தேன் அழுது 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 என்னுடைய கண்ணீருக்கு பதிலாக இரத்தம் வெளிப்பட்டு விடுமோ என்று பயந்து விடும் அளவுக்கு அழுது கொண்டே இருந்தேன் ஒரு மாதத்திற்கு மேல் கடந்து விடுகிறது ரசூல் லாஹி செல்லு அழகி அவர்களின் குடும்பத்தின் மீது இவ்வளவு பெரும் பழி போடப்பட்டிருக்கிறது ரசூல் அல்லாஹி அழகி அல்லாஹூ செல்லும் அவர்களின் நெருக்கமான மனைவி மீது இவ்வளவு பெரும் சுமத்தப்பட்டிருக்கிறது அல்லாஹு பாருங்கள் எந்த ஒரு வகியும் அந்த காலத்தில் இறங்கவில்லை அழகிவ செல்லும் அவர்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் நொண்டு போகிறார்கள் இறுதியில் செல்லும் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகனான அவர்களின் மகன் அல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வருகிறார்கள் அந்த நேரத்தில் அந்த சஹாபி ஆயிஷா ரவி அன்ஹா அவர்களுடைய வயதை ஒத்தவர் என்பதனால் ஆயிஷா ரவி அன்ஹா அவர்களை பற்றி ஏதாவது தெரிந்திருக்கும் என்று விசாரிப்பதற்காக வந்து ஆயிஷா ரதி அன்ஹா அவர்களை பற்றி கேட்கிறார்கள் அல்லாஹூ அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் யார் சூழல்லா நான் அறிந்தவரை ஆயிஷா மிக்க நல்லவர் அது சவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது அடுத்து அளி ரவி அல்லாஹூ அன் அவர்களிடம் செல்லு அழகி வல்லம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள் அவர்களின் கவலையான முகத்தையும் சொல்கிறார்கள் உங்கள் மீது எந்த ஒரு வரையறையும் இல்லை ஆயிஷாவை விட்டால் உங்களை திருமணம் முடித்துக் கொள்ள எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள் ஆயிஷா விடயத்தில் மட்டும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை இருந்தும் ஆயிஷா ரொஹூ அன்ஹா அவர்களை பற்றி எனக்கு தெரியாது அவருடைய பணிவிடையில் இருக்கும் பெண் பரீராவிடம் சென்று கேளுங்கள் என்றவுடன் ரசூலுல்லாஹி அல்லாஹி அழகி அழகிவ செல்லம் அவர்கள் பரீரா என்ற இடத்தில் வந்து ஆயிஷா ரொலி அல்லாஹூ அண்ணா அவர்களை பற்றி கேட்கிறார்கள் ஆயிஷாவை பற்றி இந்த ஊர் மக்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்களே ஆயிஷா விடயத்தில் நீ என்ன நினைக்கிறாய் என்று அந்த பெண்மணியிடத்தில் ரசூல் அல்லாஹி செல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் அந்த பெண்மணி என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா யார் ரசூலல்லாஹ் அல்லாஹ்வின் மீது சத்தியமா ஆயிஷாவுடைய விடயத்தில் எந்த ஒரு குறையையும் நான் இதுவரை கண்டதில்லை அப்படி குறை சொல்ல வேண்டுமா ஒன்றே ஒன்றைத்தான் சொல்வேன் ஆயிஷா ரொட்டி சுடுவதற்காக மாவை பிசைந்து கொண்டிருப்பார் பிசைந்து கொண்டிருக்கும் அதே நிலையிலேயே அதே இடத்தில் உறங்கி விடுவார் மாவை ஆடுகள் வந்து தின்றுவிட்டு சென்றுவிடும் இந்த குழந்தைத்தனத்தை தவிர அவரிடத்தில் எந்த ஒரு குறையையும் நான் கண்டதே இல்லை என்று அந்த பெண்மணி சொல்கிறார் அடுத்து ரசூலுல்லாஹி செல் அல்லாஹோ அழகிவல் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவரான அன்ஹா வருகிறார்கள் ஆயிஷா அவர்களுக்கும் நபி அவர்களுடைய விடயத்தில் அடிக்கடி சிறு சிறு சண்டைகள் ஏற்படும் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு செல்ல அல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்கள் வந்து ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி கேட்கிறார்கள் ஜெயின பிரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் யார் சொல்லா என்னுடைய கண்ணையும் காதையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் ஆயிஷாரதி அல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நல வைத்து எதுவும் எனக்கு தெரியாது பிற்காலத்தில் இந்த ஹதீசை அறிவிக்கும் போது ஆயிஷாரதி அல்லாஹு அன்பா அவர்கள் சொல்கிறார்கள் என்னை பற்றி குறையாக சொல்வதானால் ஜெயினம் சொல்லி இருக்கலாம் ஆனால் அவருடைய தக்குவா அவரை பாதுகாத்தது அவருடைய இறையச்சத்தின் காரணம் எந்த ஒரு வார்த்தையையும் அவர் வெளியாக்காமல் அல்லாஹுவை பயந்து கொண்டார் என்று சொல்கிறார் இறுதியாகு அழகிவ செல்லம் அவர்கள் சகாபாக்களை அழைத்து மிம்பரில் ஏறி எனது குடும்பத்தின் விடயத்தில் அவதூறு சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு என்ன செய்வது என்று ஆலோசிக்கிறார்கள் அந்த நேரத்தில் அவுஸ் ஹஸ்ரத் கோத்திரங்களாக இருந்த அன்சாரிகளுக்கு மத்தியில் சில முரண்பாடுகளும் கருத்து மோதல்களும் ஏற்படுகிறது நபி செல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்தும் இறங்கி வந்து விடுகிறார்கள் வகியை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் இப்படியான இந்த சந்தர்ப்பத்தில் ஒருநாள் ஆயிஷா ருதியல்லாஹு அன்ஹா அவர்களின் தோழியான அன்சாரி பெண்மணி ஒருவர் அந்த வீட்டுக்கு வருகிறார் ஆயிஷா அன்ஹா அவர்களின் நிலையை பார்த்து வந்த பெண்மணி அழுகிறார் நடந்த விடயங்களை தாங்கி கொள்ள முடியாமல் தோழியை கண்டவுடன் ஆயிஷா ருதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகிறார்கள் வீடு முழுதும் அழுகை கோலமாகவே இருக்கிறது அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி செல்லு அழகி செல்லும் அவர்கள் வருகிறார்கள் வந்த ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் ஆயிஷா ரொதியாஹு அன்ஹா அவர்களுக்கு அருகாமையில் வந்து அமர்கிறார்கள் ஆயிஷா ரொதியாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு மாதத்திற்கு மேல் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் எனக்கு பக்கத்தில் அமரவே இல்லை எனக்கு நெருக்கமாக ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் உட்காரவே இல்லை ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் அன்று எனக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா ஆயிஷா நீ தவறு செய்யவில்லை என்றால் அல்லாஹு தாள எனக்கு அறிவிப்பான் நீ ஏதாவது தவறை செய்திருந்தால் பிழையை நீ அல்லாஹுவிடத்தில் கேட்டவுடன் ஆயிஷா ருதி அன்ஹா அவர்கள் இடிந்து போகிறார்கள் அழுவதற்கு அழுகை அவர்களுக்கு வரவில்லை பேசுவதற்கு பேச்சு கூட வராமல் பாவமாக தன்னுடைய தாயை திரும்பி பார்க்கிறார் இரண்டு பகல் முழுதும் ஓர் இரவு முழுதும் நான் அழுது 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 நொந்து போயிருப்பதை என்னுடைய நபியிடத்தில் சொல்லுங்களேன் என்னுடைய தோழியோடு இப்போது இருந்து கதறி கதறி அழுத விடயத்தை என்னுடைய நபியிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் இந்த தவறை உங்களுடைய மகள் ஆயிஷா செய்திருக்க மாட்டாள் என்று என்னுடைய நபியிடத்தில் சொல்லி விளக்கப்படுத்துங்கள் என்று ஆயிஷா ருதியாக அவர்கள் தாயை பார்த்து பாவமாக கெஞ்சுகிறார்கள் அந்த பெண்மணி என்ன சொல்கிறார் தெரியுமா தன்னுடைய மகளை பற்றி தெரியும் தான் வளர்த்த வளர்ப்பு தெரியும் இருந்தும் தான் அறியாத விடயத்தில் தனது நாவை பயன்படுத்துவதை விட்டும் அல்லாஹை அவர்கள் பயந்தார்கள் எப்படியான சந்தர்ப்பம் தன் மகள் மீது அவதூறு சுமத்தப்பட்டு ஊர் முழுதும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பம் அந்த தாயுடைய தக்குவாவை பாருங்கள் எந்த வார்த்தையும் பேசவில்லை ஆயிஷா என்ன சொல்வதென்று எனக்கு தெரியாது என்று மட்டுமே சொல்கிறார்கள் ஆயிஷா மனைவியுடைய அப்படி இருந்தால் தந்தையுடைய தக்குவா எப்படி இருக்கும் அபுபக்கர் சித்திக் அல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கம் போகாமல் எந்த நபியுடைய உண்மத்தில் யாருமே சொர்க்கம் போகாது என்று சூழல்லாகி செல்லல்லாஹு அழகி வல்லும் அவர்கள் வர்ணித்தார்களே அந்த தக்குவாவின் உச்சத்தில் இருக்கும் நபர் வாயை திறப்பார் அபுபக்கர் சித்திகோதி அல்லாஹோ அன்போ அவர்களும் சொல்கிறார்கள் ஆயிஷா எனக்கு தெரியாது என்ன சொல்வதென்று எனக்கு இந்த இடத்தில் தெரியாது என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்து விடுகிறார் தன்னுடைய மகள் ஆயிஷாவாகவே இருக்கலாம் ரசூலுல்லாஹி செல்லாஹு அழகி வெல்லம் அவர்களின் மனைவி ஆயிஷாவாகவே இருக்கலாம் ஆனாலும் அந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய நாவை தனக்குத் தெரியாத அறியாத விடயங்களில் பயன்படுத்துவதை விட்டும் அவர்களுடைய தக்குவா அவர்களை பாதுகாத்திருக்கிறது சுகானவா தனக்கு சார்பாக பேச தாயும் முன்வரவில்லை தான் குற்றமற்றவள் என்று நிரூபிக்க தந்தையும் முன்வரவில்லை ஆயிஷா ரயெல்லாகும் அன்ஹா அவர்களுக்கு அந்த நேரத்தில் அழுகையும் வரவில்லை வேறு வழியே தெரியாமல் ஆயிஷா ரவி அல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் அல்லாஹி செல் அல்லாஹு செல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள் யார் ரசூல் அல்லாஹ் நான் குற்றமற்றவள் என்று தெரிந்தாலும் அதனை நீங்கள் நம்ப போவதில்லை என் தெரியுமா இந்த ஊர் முழுக்க பேசுபவர்களின் பேச்சைக் கேட்டு உங்களுடைய ஆள் மனது அதனை நம்பிவிட்டது ஆனாலும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் எனக்கும் உங்களுக்கும் இருக்கும் ஓமை என்ன தெரியுமா யாகூப் அலை இஸ்லாம் அவர்களிடத்தில் அந்த சகோதரர்கள் யூசுப் அலிசலாம் அவர்களை தொலைத்துவிட்டு கிணற்றில் போட்டுவிட்டு ஓனாய் அடித்து சாப்பிட்டு விட்டது என்று சொன்ன நேரத்தில் அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜெமீன் அழகான ஒரு பொறுமையை நான் கடைபிடிக்கிறேன் என்று அந்த துயர நேரத்திலும் யாகூப் அலிசலாம் அவர்கள் சொன்னார்களே அதே வார்த்தையை தான் நான் சொல்கிறேன் ஜெமீன் அதன் பிறகு வேறெதுவும் எதுவும் பேசவில்லை நசுலுள்ளாகி செல்ல அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பக்கத்தில் இருந்து தன்னுடைய முகத்தை திருப்பி வேறு பக்கமாக திரும்பி படுத்துக் கொள்கிறார்கள் அந்த இடத்திலிருந்து யாரும் எழுந்திருக்கவில்லை அந்த வீட்டிலிருந்து யாரும் வெளியேறி இருக்கவும் இல்லை நசுலுள்ளாகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் அவர்களுக்கு வழி நான் நினைத்திருந்தேன் என்னுடைய கல்லறையை அல்லாஹ் தாலா கேட்டுக் கொண்டிருப்பார் என்னுடைய நபிக்கு கனவு மூலமாகவோ அல்லது வேறு விதத்திலோ என்னை பற்றி தெளிவுபடுத்துவான் என்று நம்பியிருந்தேன் ஆனால் குரானுடைய வசனத்தை இறக்கி வகையை ஜிப்ரீல் அலிஸ்வலாம் அவர்கள் மூலமாக இறக்கி என்னை எல்லாத்தான பரிசுத்தப்படுத்துவான் என்று நான் நினைத்துக்கூட இருக்கவில்லை அந்த நேரத்தில் நான் குரானை முழுமையாக மனநம் செய்திருக்கவும் இல்லை அவர்களுக்கு அல்லாஹு அறிவித்தவுடன் மலர்ந்த முகத்தோடு ஆயிஷா அன்ஹா அவர்களின் பக்கம் பார்த்து சொல்கிறார்கள் ஆயிஷா நன்மாராயணம் பெற்றுக்கொள் அல்லாஹு தாலா உன்னை பரிசுத்தப்படுத்திவிட்டார் இந்த செய்தியை கேட்டதும் அன்ஹா அவர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் ஆயிஷா ரவி அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள் ஆயிஷா ரசூலல்லாஹி செல்லல்லால்லாஹு அழகிவ செல்லம் அவர்களின் பக்கம் பார் அவர்களுடன் போய் பேசி என்று சொல்கிறார் ஆனால் ஆயிஷா ரகு அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் என்னுடைய ரப்புதான் என்னை பரிசுத்தப்படுத்தினான் என்னுடைய கணவர் என்னை பரிசுத்தப்படுத்தவில்லை அவருடன் பேசமாட்டேன் என்று செல்லமாக கோவித்துக் கொள்கிறார்கள் அல்லாஹு ஜாலா ரசூலாஹி செல்லல்லால்லாஹு அழகி செல்லம் அவர்களை சிறுவயதிலேயே பெற்றோர்களை மரணிக்க வைத்து அனாதையாக நடமாடவிட்டு மட்டும் சோதிக்கவில்லை சிறு வயதிலிருந்தே உயிராக காத்து அடைக்கலம் தந்து வந்த அபூத் மரணிக்க வைத்து மட்டும் அல்லாஹுத்தாலா சோதிக்கவில்லை தான் பிறந்து வளர்ந்த நகரை விட்டும் தனது சொந்தங்களாலேயே இருக்க விடாமல் விரட்டப்பட்டு மட்டும் அல்லாஹுத்தாலா சோதிக்கவில்லை தான் உயிராக நேசித்த மனைவியின் மீது அவதூறு சுமத்தப்பட்டு தனது உள்ளத்தை வெகுவாக காயப்படுத்தி மட்டும் தாலா சோதிக்கவில்லை அந்த நேரத்திலும் தனது தூதருக்கு அனுப்ப வேண்டிய வகையை அனுப்பாமல் தாமதப்படுத்தி காட்டியும் அல்லாஹுத்தாலா சோதித்து பார்த்திருக்கிறார் சோதனை என்பது பாவிகளுக்கானது மட்டுமல்ல அல்லாஹூட்டாளா யாரை அதிகம் வேசிக்கிறானோ அவர்களுக்கு தான் பெரும் பெரும் சோதனைகளை கொடுப்பான் தன் மனைவி விடயத்தில் எத்தனை முறை ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ செல்லோ அழகி அவர்கள் கையேந்தி பிரார்த்தனை செய்திருப்பார்கள் தன் மகள் மீது ஏற்படுத்தப்பட்ட களங்கங்களை நீக்க சொல்லி அபுபக்கர் சித்திக்ருல்லாஹோ அன்பு அவர்கள் எத்தனை முறை கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்திருப்பார்கள் தன் மீது சுமத்தப்பட்ட அவதூரை நினைத்து எத்தனை முறை ஆயிஷா அன்ஹா அவர்கள் இறைவனுக்கு முன்னால் மனம் நொந்து அழுது வடித்திருப்பார்கள் அவர்கள் அனைவரையும் சில நாட்கள் அல்லாஹு அளவிட்டார் சில காலம் அவர்களுக்கான உதவிகளை அல்லாஹுத்தா தாமதப்படுத்தினார் பிறகு எப்படி அவர்களை பரிசுத்தப்படுத்தி கண்ணியப்படுத்தினான் தெரியுமா ஆயிஷாருதி அல்லாஹோ அன்ஹா அவர்கள் குற்றமற்றவர்கள் என்ற விடயத்தை அந்திருந்த மதீனத்து மக்களுக்கு மட்டுமல்ல ரசூலுல்லாஹி சல்லாஹூ அழகி வசல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல இன்று வரை இருக்கும் முக்மீன்கள் முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல இந்த குர்ஆன் இன்னும் எத்தனை ஆண்டு வருடகாலம் இந்த உலகத்தில் தரித்திருக்குமோ அத்தனை ஆண்டு வருடகாலமும் இந்த உலகத்தில் வர இருக்கின்ற அனைத்து முக்மீன்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அல்லாஹு டாலா ஆயிஷா ரதி அன்ஹா அவர்களை பரிசுத்தப்படுத்தி காட்டிக்கொண்டே இருப்பார் அல்லாஹுவை நம்பி ஏந்தப்பட்ட கரங்களையும் அல்லாவிற்கு முன்னால் வடிக்கப்பட்ட கண்ணீரையும் அல்லாஹு தாலா ஒரு பொழுதும் வீணடிப்பதே இல்லை